அது சரி, சிவபெருமான் ஏன் பிரம்மருடைய கபாலத்தை கையில் வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதற்கான கதையை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பிரம்மருக்கும் சிவபெருமான் போல ஐந்து தலைகள் இருந்துச்சு. இருந்த போதும் எல்லா உயிர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானையே ஆழ் மனதில் தியானிச்சு அவர்களுடைய செயல்களை செஞ்சிட்டு இருந்தாங்க. இது பிரம்மதேவருக்கு கலக்கத்தை ஏற்பட்டுச்சு. நானும் பிர சிவபெருமான் போல தானே இருக்கேன், என்ன யாரும் ஏன் வந்து வணங்கலை, நான் ஏன் சிவபெருமானை வணங்கணும், இப்படியான கேள்விகள் அவருக்குள்ளே எழும்ப துவங்குச்சு. சிவபெருமான் ஆன்மாக்கள் அனைத்துக்கும் உள்ளிருந்து அவர்களை தொழிற்பட செய்து கொண்டு இருப்பவர். அவரை நம்ம சரியாக தியானிச்சா மட்டும்தான் நம்மளுடைய செயல்களை சரியாக செய்யவும் முடியும். உயர்ந்த படைப்பு தொழிலை செஞ்சிட்டு இருந்த பிரம்மன் தனக்குள் இருக்கும் சிவத்தை சிந்திக்காத காரணத்தினால அவரால் சிறந்த முறையில் படைப்பை மேற்கொள்ள முடியல. இதனால் உலக உயிர்கள் தடுமாற துவங்குச்சு. உலகத்தில் ஒரு சமநிலை குறைய துவங்குச்சு. இதை பார்த்த சிவபெருமான் இந்த நிலையிலிருந்து உலகத்தை மீட்பதற்காக பைரவர் ஸ்வரூபத்தில் பிரம்மருக்கு முன் தோன்றி அவருடைய ஐந்தாவது தலையை கிள்ளி எறிந்தார். அதற்கு பின்னாடி தான் தன்னுடைய நிலை என்ன அப்படின்னும் சிவபெருமானுடைய பெருமை என்ன அப்படிங்கிறதையும் பிரம்மர் புரிந்து கொண்டார். அவருடைய ஆணவமும் அழிஞ்சது. பிரம்மர் தான் மீண்டும் இப்படி ஒரு தவறை செய்யாமல் இருப்பதற்காக சிவபெருமான் கிள்ளிய அந்த ஐந்தாவது தலையை அவர் எப்பொழுதுமே கையில் ஏந்தி இருக்கணும் அப்படின்னும், இதை கொண்டே மற்ற உயிர்களிடமிருந்த ஆணவத்தை பலியாக கேட்க வேண்டும் அப்படின்னும் ஒரு விருப்பத்தை விண்ணப்பத்தை வச்சாரு. பிரம்மனுடைய விருப்பத்தை ஏற்று சிவபெருமான் அனைவரிடமும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை தான் பிச்சையாக கேட்டுட்டு இருக்காரு. இப்படி நாம் செஞ்ச நல்லதையும் தீமையையும் சிவபெருமானுக்கு பிச்சையாக இடும் பொழுது நம் வினை அப்படிங்கிற குற்றத்திலிருந்து நீங்கி பிறவி ஆகிய சுழற்சியிலிருந்து விடுபட முடியும். இந்த கபாலீஸ்வரருக்கு திருஞான சம்பந்த பெருமான் தேவார பதிகங்களை பாடியிருக்கிறாங்க. தேவார பதிகம் பாடி பூம்பாவைங்கிற பெண்ணை சாம்பலிலிருந்து உயிர் பெறவும் செய்திருக்கிறாங்க. வருடங்களில் அனைத்து மாதத்திலும் திருவிழா காணக்கூடிய இந்த கபாலீஸ்வரரை நீங்களும் சென்று தரிசிக்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த கதைகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.